மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் யோஷித ராஜபக்சவுக்கு எதிரான விசாரணைகள் இன்று நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டன. நீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். போலீசார் மறிக்கும் போது நிற்காமல் ஓடிய ஒரு லொரி மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் பனை மரத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதன் காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்த விவரங்களையும், இரண்டு குழுக்களுக்கிடையில் யாழ்ப்பாணத்தில் மோதல் ஏற்பட்டு அதிலே சிலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். இலங்கையினுடைய பிரபலமான நடிகை ஒருவர் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சென்று ஒரு முக்கியமான முறைப்பாடு ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவருடைய பாட்டியார் டெய்சி பாட்டி ஆகியோருக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு முழுமையாக அந்த வழக்கை விசாரிக்க முடியாததன் காரணமாக இந்த வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு. எதற்காக ஒத்தி வைக்கப்பட்டு என்று சொன்னா, டெய்சி பாட்டி இருக்கிறாதானே, அவாக்கு வந்து இப்போ தொண்ணூற்றி ஏழு வயது. இந்த வயசுல, அந்த தள்ளாத வயசுல அந்த மனுஷியை போட்டு அலக்கழிச்சு கொண்டிருக்கிற நீதிமன்றத்துக்கும் அங்கேயும் இங்கேயும் என்று சொல்லி, அப்ப போன முறை வழக்கு நடக்கக்குள்ள நீதிபதி கேட்டிருந்தவர், நாங்கள் வழக்கு விசாரிக்கிறோம் சரி, நாங்கள் விசாரிக்கிறது கேட்கிற கேள்விகள் இல்லாத வந்து அவாக்கு முதல்ல விளங்குதான்னு சொல்லி, ஏன்னு சொன்னா அவ கொஞ்சம் அந்த நினைவு ஞாபக மறதி கொஞ்சம் வந்திருக்குன்னு சொல்லி, அதனால ஒரு மருத்துவ அறிக்கை ஒன்று எடுத்துக்கொண்டு வாங்கோ, நீதிமன்ற விசாரணைகளுக்கு அவ சரியா பொருத்தமா இருக்கிறாவான்னு சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்ப நீதிமன்றத்துல வந்து சாதாரண நாங்கள் போனாலே வந்து கேட்கிற கேள்வியில வந்து எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஏன்னா அவ்வளவு ஒரு பதட்டமா இருக்கும். நீதிபதிகள் ஒரு பக்கம், அங்கால சட்டத்தரணிகள் ஒரு பக்கம், அது ஒரு பதட்டமா தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது இவாக்கு தொண்ணூற்றி ஏழு வயசுல வந்து சரியான முறையில பதில் சொல்ல முடியாது, ஞாபகம் வச்சு பதில் சொல்ல முடியாது. அதுபோக யோசித ராஜபக்ச இந்த கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணமா மாத்துறதுக்கு இவாண்ட அக்கௌண்ட்ல கொண்டே காசு போட்டது அவாக்கு தெரியுமோ தெரியா, முதல்ல தெரியாம தான் கொண்டே போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். எனவே அவ அதுல வந்து சிக்கப்பட்டிருப்பா போல இருக்கு. எனவே அவாக்கு ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் ஒன்று எடுத்துக்கொண்டு வாங்கோ, நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அவ பொருத்தமானவாவா என்று சொல்லி எடுத்துக்கொண்டு வாங்கோன்னு சொல்ல இந்த முறை எடுத்துக்கொண்டு போகல. இன்றைக்கு நடந்த வழக்கில் வந்து எடுத்துக்கொண்டு போகல. ஏன்னு சொன்னா அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து தாமதமாகுது என்று சொல்லி சட்டத்தரணிகள் சொன்னதன் காரணமாக இப்பொழுது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, நீங்கள் வெளியில இருக்கிறாக்களை தான் ஏமாத்தினீங்கன்னு பார்த்தா வீட்டுக்குள்ள இருக்கிறாக்களையும் ஏமாத்திக்கிறீங்கள். அந்த வயசு போன பாட்டியை ஏமாத்தி அவன் அக்கௌண்ட்ல கூட காசை போட்டுக்கிறீங்கள். இப்ப கடைசியா அவாக்கு நிம்மதி இல்லாமல் இந்த கோர்ட்ஸுக்கும் அங்கேயும் இங்கேயும் ஏறி இறங்க வேண்டியா இருக்கு. போலீசார் மறிக்கும் போது நிற்காமல் ஓடிய ஒரு லொரி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது.
இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா அம்பலாங்கொடை பகுதியில நடந்திருக்குது. ஒரு லொரி வந்து சந்தேகத்துக்கிடமான முறையில போயிருக்குது. அப்ப ரோட்ல நின்று போலீஸ் மறிச்சிருக்கணும். இப்ப நாடு முழுக்க ஒரே சோதனைகள் நடக்குது தானே எல்லா இடமும். அப்ப போலீஸ் மறிக்கும் போது போலீஸ் மறிக்க நின்று இருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை, நிக்காம அடிச்சு பிச்சு கொண்டு போயிருக்கணும். போலீஸ் பின்னாலேயே துரத்தி கொண்டு போய் குறிப்பிட்ட கொஞ்ச தூரம் போனா அப்புறம் நிக்கிற மாதிரி இல்லை, ஒரு இடத்துல வச்சு ஷூட் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு வாகனத்தை விட்டுட்டு அந்த லொரியினுடைய சாரதியும் இன்னும் ஒரு நபரும் வந்து இறங்கி தப்பி ஓடிட்டாங்க காட்டுக்களால. பிறகு லொரியின் பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேர் இருக்கணும் பதுங்கி உள்ளுக்க. அதுக்குள்ள வந்து பத்து பசு மாடும் நாலு எரும மாடுகளும் ஏற்றி கொண்டு போயிருக்கணும். அந்த மாடுகளோட மாடுகளாக ரெண்டு பேர் இருந்திருக்கணும். அவையில் வந்து போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கணும். அவையிட்டிருந்து போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோன்னு சொன்னா ஐயாயிரத்தி இருநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் ரெண்டு பேரிடமும் விசாரணைகள் இப்பொழுது நடத்தப்படுகின்றன. அந்த தப்பியோடின சாரதி இருக்கார் தானே, அவரையும் மற்றவரையும் வந்து கைது செய்கின்ற நடவடிக்கையில் இப்பொழுது போலீசார் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இங்க கைது செய்யப்பட்ட ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஆளுக்கு நாற்பத்தி ரெண்டு வயதாம், மற்றவருக்கு வந்து நாற்பத்தி ஆறு வயதாம். விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இப்பதான் கிட்டடியில அரசாங்கம் அறிவிச்சிருந்தது, இந்த மாதிரி போலீஸ் நிற்கும் போது யாராவது ஓடினா அது வந்து ஒரு கொலை குற்றமாக கருதப்படும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இவியல் வாகனத்தை வேகமாக கொண்டு போய் யாருக்கு மேலேயும் இடிக்கலாம் தானே, எனவே அது ஒரு கொலை குற்றமாக கருதி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அவைக்கு அது தெரியுமோ தெரியாது. இன்றைக்கு ஒரு ரேஸ் ஒன்று விட்டிருக்கணும், அதால துப்பாக்கி சூடு வாங்கி கடைசியா கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்று பனை மரத்துடன் மோதியதன் காரணமாக ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இன்னும் ஒருவர் படுகாயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பொன்னாலை கிராமத்துல நடந்திருக்கிறது. என்ன செய்திருக்கணும்னு சொன்னா ரெண்டு பேர் ஒரு மோட்டார் சைக்கிள்ல பொன்னாலையிலிருந்து மாலகல்லுக்கு போயிருக்கணும். போகைக்குள்ள வந்து ஓவர் ஸ்பீடா போயிட்டு கண்ட்ரோல் இல்லாமல் பக்கத்துல இந்த பனைமரத்துல கொண்டே மோதி இருக்கணும். அதுல ஒருவர் கொல்லப்பட்டிருக்கார், மற்றவர் வந்து படுகாயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கார். ஒன்றுமே செய்ய முடியாது. நாங்கள் ஒரு வாகனத்தை ஓடும்போது அந்த வாகனம் எங்கட கண்ட்ரோல்ல இல்லைன்னு சொன்னா நாங்கள் எமன்ற கண்ட்ரோலுக்குள்ள போயிட்டோம்னு அர்த்தம். ஓம் தானே. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து சாரதி ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கிறார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா அதுவும் யாழ்ப்பாணத்துல நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி ஒரு பேருந்து வந்திருக்கிறது. அது வந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஒரு பேருந்து. அதுல வந்து ஒரு இளைஞர் ஒரு ஆள் ஏறி இருக்கார். அவருக்கு வந்து நிதானம் இல்லை, தட்டு தடுமாறித்தான் ஏறி வந்திருக்கிறார் பஸ்ஸுக்குள்ள. அப்போ ஏறி வந்து பஸ்ஸில் ஒரு சீட்ல இருந்துட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவர் என்ன செய்திருக்கார், மிதி பலகை இருக்குத்தானே ஃபுட்போர்ட், அதுல தொங்கி கொண்டு வந்திருக்கார். சும்மா ஃபுட்போர்ட்ல நின்றாலே நிதானமா நிற்க முடியாது. என்னன்னு சொன்னா பஸ் வேகமாக போயக்குள்ள விழுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இவர் வந்து கொஞ்சம் தள்ளாடி கொண்டு நின்றுக்கார். ஏன்னு சொன்னால் அவ்வளவு மது போதையில வெறியில நின்றுக்கார். அப்போ பஸ்ஸினுடைய சாரதி சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஃபுட் போர்டில் தொங்கி கொண்டு வர முடியாது, ஒன்றில் உள்ளுக்க வந்து ஏறி சீட்டில் வந்து இருங்கோ, இல்லாட்டி இறங்கி வெளியில போங்க, நாங்கள் போகிறோம் என்று சொல்லி. இவர் ரெண்டையுமே கேட்கல, அந்த ஃபுட் போர்ட்டில் தான் தொங்கி கொண்டு வருவேன் என்று வந்திருக்கார். அதாவது வடிவேல் ஒரு படத்தில் குடிச்சு போட்டு இப்படி ஒரு இடம் பிடிக்க மாட்டேன் தான் இப்படித்தான் போவேன் என்று சொல்லி கொண்டு வருவார் தானே, அதே மாதிரி நினைக்கிறேன் அந்த ஜோக் பார்த்துருப்பார் போல நேற்று. அப்போ அதை ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்றைக்கு பஸ்ஸில் வந்தார் நோ தெரியல, ஏறி ஃபுட் போர்ட்டில் வந்து தொங்கி கொண்டு வந்துக்கார் வெறியில. அப்போ கடைசியாக வந்து பஸ் சாரதி அந்த பஸ்ஸை நிப்பாட்டி போட்டு போய் சொல்லி இறங்கி போங்க, உள்ளுக்க போங்கன்னு சொல்லி. பிறகு அதில் வாய் தர்க்கம் ஏற்பட்டு கொஞ்ச நேரத்தால் பார்த்தா அவர் வந்து சாரதிக்கு அடிச்சு போட்டார். அடிச்சோன்னா உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பிறகு போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு இப்போ யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்கணும். விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. பஸ்ஸினுடைய சீட்டில் வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சவர் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு செல்லுக்குள்ளே இருக்க போறார். செம்மணி சித்துப்பாத்தி மைதானத்தினுடைய அகழ்வு பணிகள் இன்று பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் திகதி ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு என்ன நடந்தது என்று சொன்னால், நீதிபதி தலைமையிலான ஒரு குழுவினர், அதாவது யாழ் மாவட்ட நீதவான் நீதிபதி தலைமையிலான, அவருடைய பேர் வந்து எஸ் லெனின் குமார், அவருடைய தலைமையிலான ஒரு குழுவினர் அந்த இடத்துக்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தார்கள். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கக்கூடிய அந்த பள்ளங்களில் வந்து தண்ணி தேங்கி நிற்குதாம். அப்போ தண்ணியை வெளியேற்றுவோம் என்று சொல்லி இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் மூலம் பெரிய இயந்திரங்கள் கொண்டு வந்து நீரை இறைத்து வெளியேற்றுகின்ற நடவடிக்கை வந்து இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது. அதுக்கு பிறகு நீதிபதி சொல்லியிருக்கார், மார்ச் மாதம் பதினாறாம் திகதியிலிருந்து மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி, அன்றைக்கு இருந்தே ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி மார்ச் பதினாறு. எனவே இந்த அகழ்வு பணிகள் மார்ச் பதினாறு வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி வந்து ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மார்ச் பதினாறில் உடனடியாக அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி இன்றைக்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பிரபலமான நடிகை ஒருவர் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சென்று முறைப்பாடு ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பேஷானி எக்கநாயக்க. இப்ப நீங்க வீடியோல பார்க்குற இவாதான். என்ன முறைப்பாடு என்று சொன்னா, இவாக்கு எதிராக தவறான ஒரு தகவல் ஒன்றை சமூக வலைத்தளங்களில் குறிப்பிட்ட நபர் ஒரு ஆள், இவாக்கு தெரிஞ்ச நபர் போல நடக்குது. எனவே அந்த குறிப்பிட்ட நபர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, இவாவை பற்றி பிளப்பிளையா எழுதி போட்டு ஒரு இதுல எழுதி போட்டு அதுல வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊடகம் ஒன்றினுடைய லோகோ இருக்குதானே, அந்த லோகோ தூக்கி அதுல போட்டுக்கார். அப்ப பாக்குறாக்கள் என்ன நினைப்பினம், அந்த குறிப்பிட்ட அந்த ஊடகத்துல அந்த செய்தி வந்திருக்கு போறடக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா எல்லா ஊடகங்களினுடைய லோகோக்களும் வந்து இணையதளத்துல இருக்குத்தானே, அதை வந்து டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம் தானே. அப்படி எடுத்தோ என்னவோ இவர் தன்னுடைய அந்த அவதூறான பதிவுல போட்டுட்டு உண்மையான ஊடகத்துல அந்த செய்தி வந்த மாதிரி அதை கிரியேட் பண்ணி போட்டு பரப்பியிருக்கார். அப்ப இவாக்கு தெரிந்தான் இது ஆட்ட வேலி என்று சொல்லி போயிட்டு சிஐடியில போயிட்டு முறைப்பாடு கொடுத்திருக்கிறார். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்பதான் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இனிமேல் சமூக வலைத்தளங்களில் வந்து இந்த மாதிரி தவறான தகவல் எழுதினாலோ பிழையாக எழுதினாலோ கடுமையான சட்டம் பெறப்போகுது என்று சொல்லி அதுக்குள்ள பார்த்தா இப்படியான ஒரு முறைப்பாடு ஒன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போயிருக்கிறது. எனவே விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஆரம்பித்துள்ளார்கள்.
இன்று திங்கட்கிழமை இடம்பெற்ற மற்றுமொரு முக்கியமான வழக்கு கசப்ப தேரருக்கு எதிரான வழக்கு. அவரும் அவரோட சேர்ந்த இன்னும் ஒரு ஒன்பது பேர், பத்து பேர் இப்ப கனகாலமா பிணை கேட்டுக்கொண்டே இருக்கணும். பிணை வந்து நீதிமன்றத்தால கொடுக்குற மாதிரியே இல்லை. அப்ப இன்றைக்கு ஒன்பதாம் தேதியாவது அவர்களுக்கு பிணை கிடைக்கும் என்று சொல்லி அவர்களுடைய ஆதரவாளர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனா இன்றைக்கும் பிணை கிடைக்கல. நீதிபதி சொல்லியிருக்கார், நாளை மறுதினம் வரைக்கும் புதன்கிழமை வரைக்கும் உங்களை நாங்கள் விளக்கமறியல்ல வைக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கும் அவர்களுக்கு பிணை கிடைக்கல. இதுக்கிடையில அவர்கள் சார்பாக ரெண்டு விதமான முறைப்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சிறைச்சாலை நிர்வாகம் பற்றின ரெண்டு முறைப்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று வந்து டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லை, பிக்குமாருக்கு வந்து அந்தந்த டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லைன்றது முதலாவது முறைப்பாடு. ரெண்டாவது முறைப்பாடு வந்து இப்ப போயா வந்தது தானே, போயா தினம். அப்ப போயா தினம் வந்து அவைக்கு ஒரு விசேஷமான நாள் தானே, அன்றைக்கு ஏதோ விசேடமான வழிபாடுகளோ பூசைகளோ செய்கிறவையாக்கும். எனவே அதுக்கு வந்து சிறைக்குள்ள அனுமதி தெரியல என்று சொல்லி ரெண்டாவது முறைப்பாடு சொல்லியிருக்கணும். எனவே அந்த ரெண்டு முறைப்பாடுகளையும் வந்து நீதிபதி ஏற்றுக்கொண்டார். அவர்களுக்கு தேவையான இந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்க என்று சொல்லி சொல்லப்பட்டது. சிறைச்சாலை நிர்வாகத்துக்கு வந்து சொல்லப்பட்டது. அதுக்காக பிணையில விடுறமெண்டெல்லாம் சொல்லல, இது வேற அது வேற என்று சொல்லி நீதிபதி தெளிவாகவே சொல்லியிருக்கார். எனவே உங்களுக்கு டைமுக்கு சாப்பாடு வரணும் தானே பிரச்சனை, சாப்பாடு வரும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்க ஜெயிலுக்குள்ளான் இருக்கணும் என்று சொல்லி நீதிபதி இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கு நாளை மறுதினம் புதன்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.